மக்களே வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஹாஸ்பிட்டல் வேலையில் பிஸியாக இருக்கிறதுனால என்னால் வீடியோவில் வர முடியல. என்னோடய வேலையை பார்த்திங்கன்னா என்னோடய மாமியார் செஞ்சிட்ருக்குறாங்க. தோட்டத்தில் காய்கறியெல்லாம் கட் பண்ணிகிட்ருக்குறாங்க. சிறகவரை வந்து குறையாமல் இருக்குது. இப்போதைக்கு நம்மக்கிட்ட நல்லா இருக்கிற காய் எதுன்னு பார்த்திங்கன்னா இந்த சிறகவரை தான். மற்றதெல்லாம் முடிகிற காலம் வந்துருச்சு. அதனால் ஒரு மாதிரி காஞ்சி அழுகி போன மாதிரிலாம் வருது.
அவங்க போயிட்டாங்க.
சீக்கிரத்தில் தோட்டத்தை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த செட்டு நம்ம ரெடி பண்ணோம். நம்ம எதெல்லாம் நர்சரியில் விதை போடணுமோ அதுக்கு நர்சரி ரெடி பண்ணிவிட்டு டைரெக்டாக தோட்டத்தில் எதெல்லாம் போடணுமோ அந்த இடத்தையும் ரெடி பண்ண வேண்டியது இருக்குது. முதல்ல இதோட காலம் இன்னும் முடியல, அதனால் இது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. மற்றதெல்லாம் ரெடி பண்ணலாம். தக்காளியெல்லாம் ரொம்ப மோசமான நிலமையில ஆயிடுச்சு, அதெல்லாம் எடுத்துடலாம். பாருங்கள், நாங்கள் எப்போவுமே தோட்டத்தில் காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு காய்கறி என்ன இருக்குதுன்னு அறுவடை செய்யறதுக்கு போயிடுவோம். அந்த நேரத்தில் இருக்கிற காய்கறியெல்லாம் எடுத்துகிட்டு இன்றைக்கி என்ன சமையல்னு நம்ம முடிவு பண்ணிப்போம். புதினாவை க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறாரு. நிறைய புல் முளைச்சிருக்குது நடு நடுவில். அதனால் அதெல்லாம் களை பிடுங்கிட்டு புதினாவை மட்டும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ புல் வளர்ந்துருக்குது. மழை வந்தாலே இந்த பிரச்சனையும் கூட சேர்ந்து வந்துடும். எது புதினா எதுன்னே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக மூடிடும். பேஷன் ஃப்ரூட் எடுக்கிறாங்க. தோட்டத்தில் இருந்து அங்கங்கே விழுந்து கிடக்கும். காராமணி பாருங்கள், அது வந்து கீழே தான் இப்போ கொடியில் வளருது. நிறைய அந்த மண்ணில் அங்கங்கே கிடக்கும். நம்ம கீழே தேடி தேடி தான் எடுக்கணும். இங்கே பாருங்கள், கீழேயே தான் இருக்குது. மழை இல்லை போல். இப்போ அடுத்தது பனி வந்துடும். பனிக்காலம் வந்தால் எல்லாமே கொடியெல்லாம் ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் ஒரு மாதிரி வெயில் இல்லாமல் இருக்கும்.
பாருங்க, மிளகாயும் கொஞ்சம் பழுத்திருக்கு. நல்ல அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு மிளகா பார்க்கும்போது. இது ப- கொடி பழசாக துவங்கிடுச்சு. அதனால தான் காய் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு.
இப்போ ஒரு புதினா க்ளீன் பண்ணிட்டாரு, புல்லெல்லாம் எடுத்துட்டாரு. இப்போ வீட்டுக்கு தேவையான புதினாவை எடுத்துக்கிறாங்க.
இதில் நல்லா துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது.
ஐயோ, வெட்டுக்களெல்லாம் வருது பாரு, பறக்குது.
பசிக்காமல் இருக்கிறவங்கெல்லாம் இதை சாப்பிட்டா நல்லா பசியை தூண்டும். இப்போ எங்கே பார்த்தாலும் வைரல் ஃபீவர் வருது, ஜாக்கிரதையாக இருங்க எல்லாரும்.
நேச்சுரலாக கிடைக்குது. டக்குன்னு வீட்டு பின்னால் கார்டன்லேருந்து எடுத்து அது அப்படியே கடையில் போய் கேட்டோம்னா வதங்கி போனதெல்லாம் கொடுப்பாங்க. இதுக்கு பாருங்க எவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதோட ரொம்ப வாசனையாக இருக்குது. ஆ, அவ்வளோ வாசனை நிறையா இருக்குது. அழுகி போச்சு பாருங்க.
இப்போ பாருங்கள், திரும்ப பேஷன் ஃப்ரூட் தான் எடுக்கிறாங்க.
இது அழுகி போச்சு.
இந்த கரும்பு வச்சுருக்குறோம்ல, அந்த இடத்துல மேலே இருக்குது கொடி. அது என்ன ஆகும், அங்கேருந்து விழும். அது வந்து எல்லா இடத்துலையும் உருண்டு கிடக்கும். அதை எடுத்துட்டு நம்ம கழுவி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம்.
புஷ்பா இங்கே உள்ள
இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா டக்குன்னு எடுத்து ஜூஸ் போட்டு கொடுத்துருவோம்.
நல்லா பெருசாக வந்துச்சு, நல்லா பெரிய பழம்.
நாங்கள் ஜூஸ் பாட்டில் இதெல்லாம் வாங்கி வைக்க மாட்டோம். இந்த மாதிரி பழங்களை வச்சு தான் ஜூஸ் போட்டு கொடுப்போம்.
பாருங்க, நல்ல பழமும் இருக்குது, அழுகின பழமும் இருக்குது. ரெண்டு மூணு நாள் எடுக்காம விட்டுட்டோம், அதனால இப்படி ஆயிடுச்சு. மழையும் கூட பெய்யறதால ஒண்ணுமே செய்ய முடியல. பாருங்க, லெமன் கிராஸ் எவ்வளவு அழகா வளர்ந்துருக்குதுன்னு
டெய்லி ஒரு கீரை பொரியல் இல்லைனா ஏதாச்சும் கீரை கடைஞ்சிருவோம். இப்போ அகத்திக்கீரை எடுக்கிறாங்க.
பூத்து இருக்குது. இன்னைக்கு அகத்திக்கீரை பொரியல் பண்ண போறோம்.
ஒரு மரம் தான் இருக்குது அகத்திக்கீரை இங்கே.
பூ பாத்தீங்களா எவ்வளவு நல்லா இருக்குது. அழகான பூ. பூவையும் நல்லா சமைக்கலாம்.
இந்த அகத்திக்கீரை பூ கூட பால் கறி செய்வாங்க பொரிச்சிட்டு. அதுவும் நான் வீடியோ போட்டிருக்கிறேன். நான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பூ பொரிச்சிட்டு செஞ்சால். பால் கறி செய்வாங்க அதில்.
இன்னைக்கு கிடைச்ச சந்தோஷமான அறுவடை அகத்திக்கீரை, பைத்தங்காய், கல்போஞ்சி, அதாவது விங் பீன்ஸ், அடுத்தது புதினா, அடுத்தது மிளகா பழம், மிளகா மிளகா தெரியுமா? சுருள் பட்டையோட மீதி உள்ள சின்ன சின்ன கிளைகள் இருந்துச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னால் சென்னைக்கு அனுப்புறதுக்காக சுருள் பட்டை செய்துட்டோம். அது உள்ள மீதியை இப்போ நாங்கள் சீவி எடுத்து வச்சுருக்கோம். இதை நல்லா அழகாக தூள் பண்ணிவிடுவோம். இல்லாட்டாலும் சமையலுக்கு கூட இதை அப்படி அப்படியே உடச்சி இந்த இப்படி உடச்சி உடச்சி இப்படி உடச்சி உடச்சி போடலாம். செம்ம வாசனை, அவ்வளோ வாசனை. வீட்டு இதை வெளியில் காய வைக்கல, மழை என்னதால வீட்டுக்குள்ளேயே காய வச்சோம். வீடு முழுக்க வாசனை.
இந்த மரம் பேர் மகோரங்கி. இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, காங்க்ரீட் போடும்போது அந்த ஷட்லிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இது கஃபின் செய்ய, அந்த சாவு பெட்டி செய்யறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பூ பூத்து ஷேட்காகவும் இந்த மரம் வைப்பாங்க. இது நம்ம தோட்டத்தில் இருக்குது. நல்ல பலகை இது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோதான் மக்களே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.